இந்த vjpaaru பண்ணுற அநியாயத்தை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. இப்போ செகண்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து சபரி வந்து அவுட் ஆயிட்டாங்க. சபரி அவுட் ஆனது உடனே அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. சபரி வெளியே வந்துட்டான், சபரி வெளியே வந்துட்டான்னு. ஒரு கேமாக ஆடி ஒருத்தர் அவுட் பண்ணால் இவங்களுக்கு அது பிரச்சனை. அதை வந்து நீங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸு, பர்சனல் டார்கெட்டிங் அப்படிம்பாங்க. ஆனால் ஒருத்தர் அவுட் ஆகும்போது இவங்க மட்டும் அவங்கள பர்சனலாக டார்கெட் பண்ணி அவன் வெளியே வந்தது வந்து ரொம்ப ஹாப்பினஸ்ங்கிற மாதிரி இவங்க செலிப்ரேட் பண்ணலாம். அது வந்து சபரிக்கு இரிட்டேட் ஆகக்கூடாது. ஆனால் அவர் எதுவும் இரிட்டேட் ஆன மாதிரி தெரியல ப்ரமோவில் காமிச்ச வரைக்கும். அவ்வளோ இது என்ன மாதிரி ஒரு கண்ட்ரோலிங் மைண்ட் இந்த பார்வதிக்குன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஆனால் கனி மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே மற்றவங்களும் யாரும் ஒழுங்காக இல்லை, அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து மற்றவங்க கிட்ட குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு இவங்க ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் அப்படிங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மனுஷன் கொஞ்சம் இன்னசென்ட்டாக இருக்கிறதுனால அவரும் பயந்துக்கிட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காரு. ஸோ ரொம்ப irritating இருக்குது இந்த செகண்ட் ப்ரோமோ பார்த்து. உங்களுக்கும் இதே மாதிரி கடுப்பாச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.